வணக்கத்துடன் தோழர்களே, நான் உங்கள் இன்பா. இது விவாதிப்போம் பகுதி. ஒவ்வொரு நாளும் நான் இரவு முழுவதும் முழித்திருந்து பல செய்திகளை சேகரித்து அதிலே அறியாத ஏதாவது ஒரு செய்தி இருந்தால் அந்த செய்தியை மையப்படுத்திய தகவல்களை உள்வாங்கிக் கொண்டு தினமும் உங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது இந்த விவாதிப்போம் என்கின்ற இந்த பகுதிக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கிறது. இந்த இந்த காணொலிக்குள் சொல் செல்வதற்கு முன்பாக உங்களிடம் சில விடயங்களை குறித்து பேசிவிட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். நான் பதிவிடுகின்ற இந்த காணொலிகளில் குறிப்பிடுகின்ற செய்திகளில் ஏதாவது எதிர்மறை கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் அந்த கருத்துக்களை பதிவிடுங்கள். அந்த கருத்துக்களை பதிவிடுகின்ற பட்சத்தில் அது சார்ந்த விடயங்களை குறித்து தேடி நாம் பேசுவதற்கான ஒரு களம் அமையலாம். அதுபோல எங்களுடைய இந்த வலையொலியையும் பகிர்ந்தளியுங்கள். அப்பொழுது நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை தொடர்ச்சியாக கிடைப்பதற்கான ஒரு களத்தை அது எட்டும். முடிந்த அளவில் நான் பேசுகின்ற எல்லா காணொலிகளிலும் முடிந்த அளவில் ஆங்கிலத்தை தவிர்த்துவிட்டு தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஒருவேளை நான் பேசுகின்ற இந்த தொனி, இந்த பாணி இவைகள் ஒரு தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது இவன் குறிப்பிட்டு இப்படித்தான் மேடையில் பேசுகின்றது போல பேசுகிறானோ என்கின்ற எண்ணம் உங்கள் மனதிற்குள் வரலாம். ஆனால் அழிந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழை காப்பாற்றக்கூடிய களத்தில் ஒரு சிலராவது இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நான் தெளிவாக இருக்கிறேன். எனவேதான் ஒரு சராசரியான களத்தை எடுத்து பேசாமல், அந்த தமிழ் சார்ந்த விடயத்தில் ஆங்கிலம் கலவாமலும் ஒரு சுத்தமான தமிழை பேசுவதற்கான முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டு பேசுகிறேன். அது நெருடலாக இருப்பின் மன்னித்து கொள்ளுங்கள். இன்றைய காணொலியில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு விடயம், ஒரு பெரிய இடம் கடலுக்குள் மூழ்கி விடுகிறது. இந்த இடத்தில் வாழ்ந்த மக்கள் என்ன ஆனார்கள் என்கின்ற விடயத்திற்கு இதுவரை பதிலில்லை. அங்கிருந்தவர்கள் எங்காவது பெயர்ந்து சென்றார்களா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. இதற்கு நாம் விவிலியத்தில் வரக்கூடிய ஒரு குறிப்பேடை நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. விவிலியத்தில் ஒருமுறை உலகம் நீரினால் அழிக்கப்படுகிறது என்கின்ற செய்தி எடுத்து வைக்கப்படுகிறது. அப்படி அழிக்கப்படுகிறது என்கின்ற பொழுது இந்த உலகத்தை மீண்டும் கட்டி அமைப்பதற்காக ஒரு குறிப்பிட்ட கப்பல் வடிவமைக்கப்பட்டு அந்த கப்பலில் குறிப்பிட்டவர்கள் அங்கிருந்து தப்பித்துச் செல்வதற்கான ஒரு களம் உருவாக்கப்பட்டது என்கின்ற செய்தி ஒரு குறிப்பாக அங்கு சொல்லப்படுகின்றன. இதை குறித்து பல செய்திகள் பேசப்படுகிறது என்பது நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அதுபோல ஒரு பெரிய தமிழர் நிரப்பர நிலப்பரப்பு கடலுக்குள் மூழ்கிவிடுகிறது. அது சுனாமி என்கின்ற பெரும் அலையின் காரணமாகத்தான் கடலில் மூழ்கியது என்பது பலருடைய பதிவு.
சிலப்பதிகாரத்தில் இது சார்ந்த கருத்துகள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் படிக்கக்கூடிய சூழலில் அது குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் சிலப்பதிகாரத்தை முழுவதுமாக படிக்கக்கூடிய சூழலில் இந்த கடல் கோளினால் ஒரு குறிப்பிட்ட பகுதி அழிந்தது என்கின்ற செய்தியை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் ஒரு ஒரு நிலம் கடலுக்குள் மூழ்கி இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. இந்த நிலத்தை மையப்படுத்திய ஆய்வுகள் எடுத்து வைக்கப்பட்டன. இப்படி ஒரு நிலம் கடலுக்குள் மூழ்கிவிட்டது என்று சொல்கிறார்களே, இதில் உண்மை இருக்கிறதா என்பதை ஆராய்வதற்கும் அது சார்ந்த கருத்துக்களை எடுத்துக்கொள்வதற்கும் ஒரு தேடல் எடுக்கப்படுகிறது. அப்படி தேடல் எடுக்கப்படுகின்ற நேரத்தில் ஆய்வாளர்கள் அது உண்மை என்று கண்டுபிடிக்கிறார்கள். அது உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அங்கு வாழ்ந்த மக்கள் யாராக இருக்கும் என்கின்ற கேள்வி வருகின்ற பொழுது, அதற்கான ஆய்வுகள் செய்கின்ற பொழுது நாகர் இனத்தை சார்ந்தவர்களும் வேடர்களும் இயக்கர்களும் அங்கு வாழ்ந்தார்கள் என்கின்ற பதிவு வருகின்றன. அப்படி என்றால் அது தமிழர்களுடைய பூமி என்பது தெள்ளத் தெளிவாகவே உறுதிப்படுத்தப்படுகிறது. அங்கு இருந்த சங்க காலங்கள், அங்கு செயல்பட்டு கொண்டிருந்த தமிழ்ச்சங்கங்கள், அங்கு எழுதப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நூல்கள், இவைகளை மையப்படுத்திய செய்திகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இவைகள் அனைத்துமே தமிழ் சார்ந்ததாக இருக்கிறது என்பது ஊர்ஜிதமான ஒரு உண்மை. அதுபோல இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தாமிரபரணி ஆறு, இந்த ஆறு குமரிக்கண்டத்தில் ஓடிக்கொண்டிருந்த ஒரு ஆறின் எச்சம் என்கின்ற செய்தியையும் பலர் குறிப்பிடுகின்றார்கள். அப்படி என்றால் கடலில் மூழ்கி மூழ்கப்பட்ட அந்த குமரிக்கண்டத்தின் எச்சங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அந்த எச்சத்தில் இருந்துதான் உலகம் மீண்டும் உருவாக்கம் கண்டிருக்கிறது என்பதும் நாம் அறிய வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. எனவே அந்த எச்சங்கள் எங்கெங்கு அமைந்திருக்கின்றன என்கின்ற கேள்விக்குள் நாம் செல்லத்தான் வேண்டியிருக்கிறது. இன்றைய சூழலில் குமரிக்கண்டத்தில் மையப்படுத்தி பேசுகின்ற பொழுது குமரிக்கண்டத்தை மையப்படுத்தி பல கருத்துகள் எடுத்து வைக்கக்கூடிய சூழலில் அழிந்த குமரிக்கண்டத்திலிருந்து எஞ்சிய பகுதியாக பார்க்கக்கூடிய பகுதியாக இலங்கை இருக்கிறது, அதுபோல தென் தமிழகம் இருக்கிறது என்கின்ற செய்தியை குறிப்பிடுகின்றார்கள். இலங்கையின் ஒட்டுமொத்த நிலப்பரப்பும் குமரிக்கண்டத்திலிருந்து சிதறிய ஒரு எச்சத்தின் வெளிப்பாடு என்று குறிப்பிடுகிறார்கள். அதனால்தான் பெரும்பாலானோர்கள் அதற்கான ஆதாரங்களை வைத்துத்தான் இலங்கை தமிழர்களுடைய பூமி என்பதை ஆணித்தரமாக எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் சிங்களர்களுக்கும் இந்த விடயம் தெரிந்திருக்கும். ஆனால் தெரிந்திருந்தால் கூட எங்கே தங்களுடைய பூமி தமிழர்களுடைய பூமி என்று நிரூபிக்கப்பட்டு விட்டால் தங்களுக்கான களம் மாற மாற்றம் கண்டுவிடுமோ என்கின்ற எண்ணத்தில் மகாவம்சத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதைகளை தூக்கி கொண்டு வந்து அதில் இருக்கக்கூடிய விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை முதன்மைப்படுத்தி அதற்கு முன்பு ஆண்டு கொண்டிருந்த தமிழர்களையும் அதற்கு முன்பு இது தமிழர் பூமியாக இருந்த விடயங்களையும் நாகர்கள், வேடர்கள், இயக்கர்கள் வாழ்ந்த பூமி இது என்பதையும் ஒட்டுமொத்தமாக மறைத்து விடுகிறார்கள். அப்படி என்றால் குமரிக்கண்டம் அழிந்து போனது என்பது மறுப்பதற்கில்லாத ஒரு செய்தி. ஆனால் இந்த குமரிக்கண்டத்தில் அழியாத பகுதிகளாக இருந்த பகுதிகளில் இருந்துதான் உலகம் கட்டியமைக்கப்பட்டிருக்கும் என்பதும் அதிலிருந்துதான் இந்த இனம் உருவாக உருவாக்கப்பட்டிருக்க இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. எனவே அந்த கடைசி நிலையில் உலகம் அழிகிறது, கடல் கோள் எழும்புகிறது, உலக அந்த குறிப்பிட்ட கண்டம் அழிகிறது என்கின்ற பொழுது அதில் எஞ்சிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் ஆங்காங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய மூதையார்களுடைய அந்த எச்சங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. பிஜி தீவு என்கின்ற ஒரு தீவில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகின்ற பொழுது குறிப்பிடுவார்கள், பிஜி தீவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பறவை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த தீவில் வந்து தன்னுடைய முன்னோர்களை தேடி அழுது கொண்டு செல்லும் என்று குறிப்பிடுகிறார்கள். அது தொடர்ச்சியாகவே அந்த பறவை இனத்தின் வழிமுறைகள் கடைபிடித்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி சொல்லப்படுகிறது. அந்த பிஜி தீவு குமரிக்கண்டத்தின் இன்னொரு எச்சம் என்ற கருத்தும் பதிவாகிறது. அப்படி என்றால் அழிக்கப்பட்ட அந்த அழிந்து போன அந்த நிலப்பரப்பிலிருந்து எஞ்சிய மக்கள்தான் தென் தமிழகத்தை அவர்கள் தென் தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், பீஜி தீவு போன்ற பகுதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்றதையும் புரியக்கூடிய ஒரு களமாக இருக்கின்றது. இன்னும் இது சார்ந்த தேடல்களுக்குள் நாம் போகின்ற பொழுது பல உண்மைகள் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது சார்ந்த கருத்துகளோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.